எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனலிலே ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் ஒரு சிறப்பான ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். பதிவை முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோ பதிவில் உங்களுக்கு இருக்கக்கூடிய, அதாவது உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளினுடைய நடமாட்டத்தை நீக்கவும், எதிர்மறை ஆற்றல்கள், திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், வைப்பு என்று சொல்லக்கூடிய கெட்ட விஷயங்களை விரட்டி அடிக்கக்கூடியதுமான அற்புதமான ஒரு தாந்திரீக பரிகாரத்தை பற்றி சொல்ல போகிறேன். இதை நாம் எப்பொழுது செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்டா, வருகிற ஜனவரி மாதம் 11ஆம் தேதி வியாழக்கிழமை 2024 ஆண்டு மார்கழி அமாவாசை மற்றும் ஹனுமன் ஜெயந்தி நாள் அன்று செய்ய வேண்டும். இரவு நேரத்தில் செய்ய வேண்டும். செய்தால் நமக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டா, நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு வீட்டில் தெய்வீக சக்தி குடியேற வேண்டும் என்றால் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய துஷ்ட சக்திகள் யாவும் நீங்க வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வீடு சுபிக்ஷம் நிறைந்த வீடாகவும் பவித்திரம் நிறைந்த வீடாகவும் கருதப்படும். இது தவறும் பொழுதுதான் அந்த வீட்டில் கெடுதல்கள் எல்லாமே நடக்குது. பல இல்லங்கள்ல நீங்க கண்கூடாக பார்க்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, ஐயா எங்களுடைய வீட்டில் நல்லதே நடக்க மாட்டேங்குது அப்படின்னுட்டு ரொம்ப வருத்தப்படுவாங்க. ஒரு சுபகாரியங்களையே பேச முடியல, பேசனாவே ஏதாவது ஒரு தடை ஏற்பட்டு அது கேன்சல் ஆயிடுது அப்படின்னுட்டு வருத்தப்படுறவங்க தான் ஏராளமானவர்கள். இதெல்லாம் ஏன் ஏற்படுது, எதற்காக ஏற்படுது என்பதை நீங்கள் கொஞ்சம் ஆராய வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையே வைப்ரேஷனை பேஸ் பண்ணி தான் இயங்கிக்கிட்டு இருக்கு. கிரகங்களும் அப்படித்தான். கிரகங்கள் நல்ல வைப்ரேஷனை கொடுத்தா நல்ல விதமான தாக்கங்கள், கெடுதலான வைப்ரேஷனை கொடுத்தா கெடுதலான தாக்கங்கள். இது மனிதர்களுக்கும் பொருந்தும். நம்ம வீட்டுக்கு ஒருத்தர் வராங்க, நல்லபடியா வாழ்த்துனாங்கன்னா நல்லா இருப்போம், அடே அப்பான்னு ஒரு பெருமூச்சு விட்டாங்கன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இந்த மாதிரியான விஷயங்கள் யாவுமே ஒவ்வொருவரினுடைய வாழ்விலும் நிச்சயமாக நடக்கக்கூடிய ஒன்றாக அமைகிறது. இதை மாற்றி, இந்த ஒரு விஷயத்தை அப்படியே மாற்றி உங்களுடைய வாழ்க்கையை அப்படியே இந்த 2024 ஆண்டில் ஒரு டேர்னிங் பாயிண்டை கொடுக்கிற ஒரு பரிகாரமாக தான் இது அமையும். பொதுவாக எந்த பரிகாரத்தை செய்வதற்கும் அமாவாசை நாள் சிறந்தது அப்படின்னு நாம சொல்லுவோம். மாந்திரீக சாஸ்திரமே என்ன சொல்லுதுன்னா, சாதாரண நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களை காட்டிலும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கு பல மடங்கு பலன்கள் உண்டு என்று சொல்லுகிறது. அதனாலதான் நாம ஏதாவது தான தர்மங்கள் செய்யறதுனாலும் பூஜை புனஸ்காரங்களை நீங்க செய்யறதுனாலும் தயவு செய்து அமாவாசை நாள்ல செய்யுங்க, பௌர்ணமி நாள்ல செய்யுங்க அப்படின்னு சொல்றதுக்கான காரணம். அதுல இந்த மார்கழி அமாவாசை திருநாள்ல செய்யக்கூடிய ஒரு உப்பு வச்சு பண்ற ஒரு தாந்திரிகம், இதன் மூலமா நம்மளுடைய இல்லங்கள்ல நிறைய எதிர்மறையான ஆற்றல்கள் நிறைந்து இருக்கும். நிறைய நெகட்டிவ் வைப்ரேஷன் நம்மளையே அறியாம பல இடத்துக்கு போயிட்டு நாம வீட்டுக்கு வந்து அதை வீட்டில் கொடுத்துட்றோம். அதே நேரத்தில் பல நபர்கள் நம்ம வீட்டுக்கு வராங்க. அவங்க நல்ல எண்ணத்துல வராங்களா கெட்ட எண்ணத்துல வராங்களான்னு தெரியல. அவங்களுடைய வைப்ரேஷன் எல்லாமே நிறைஞ்சு இருக்கும்போது அதை எல்லாமே நீக்கிறதுக்கு மந்த்லி ஒன்ஸ், அதாவது மாதத்திற்கு ஒரு முறை அமாவாசை நாளில் இது செய்யறது ரொம்ப நல்லது. இதுக்கு உங்களுக்கு தேவை ஒரு கண்ணாடி டம்ளர். இந்த கண்ணாடி டம்ளர் ஆகப்பட்டது எந்த அளவுக்கு சிறப்பு மிக்கது அப்படின்னா, இந்த கண்ணாடிங்கிறதே ஒரு தெய்வீக சக்தி வாய்ந்தது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கண்ணாடியை நீங்கள் சரியான இடத்தில் வைத்து விட்டாலே போதும், அந்த வீட்டில் இருக்கிற வாஸ்து கோளாறுகள் எதுவாயினும், எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமான வாஸ்து கோளாறு உங்களுடைய இல்லங்கள்ல இருந்தாலும் சரி, அது அத்துணையும் நீங்கும் என்று சொல்லப்படுகிறது. ஏன்னா எல்லாரு வீடுமே 100% பர்ஃபெக்டா இருக்கிறது இல்லை. ஏதாவது ஒரு வகையில ஏதாவது ஒரு சின்ன சின்ன வாஸ்து குறைபாட்டோட தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது அதை நீக்கிறதுக்கு இந்த கண்ணாடியை வைப்பாங்க. எப்படிங்க? வீட்டுக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய வீட்டுக்கு முன்னாடி கண்ணாடி இருக்கணும். வர நபர்கள் அந்த கண்ணாடியை பார்க்கணும். அந்த மாதிரி நீங்க கண்ணாடி வைக்கணும். இது என்ன ஆகும்னா, அந்த கண்ணாடி வரக்கூடிய நபர்களினுடைய அந்த எண்ணங்களை நல்ல எண்ணமாக இருந்தால் கிரகித்து வைத்துக் கொள்ளும், கெட்ட எண்ணமாக இருந்தால் வெளியேற்றிடும். அதனால கண்ணாடியை வீட்டுக்கு முன்னாடி, அதாவது வீட்டுக்கு முன்னாடினா வீட்டுக்குள்ள வராங்கன்னா அவங்க பார்க்குற பார்வை முதல் பார்வை கண்ணாடி இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதுதான் நாம சொல்றதுன்னா கண்ணாடி அப்படிங்கிறது சிறப்பு பெற்றது. இந்த கண்ணாடி டம்ளரை நாம வைக்கணும். இதுல கொஞ்சமாக கல்லுப்பை போட்டுக்கணும். கல்லுப்புங்கிறது நம்ம நார்மலாக சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொருள். இது மகாலட்சுமி கடாட்சம் பெற்ற பொருள், இவ்வளவுதான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த கல்லுப்பை முறையாக ஆன்மீக விஷயத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணினீங்கன்னா உங்களை மிஞ்ச யாரும் இல்லை. அதாவது செல்வ வளத்திலும் சரி, திறமையிலும் சரி, ஆற்றலிலும் சரி. ஏன்னா உங்களுக்குள்ள இருக்கிற எல்லா நெகட்டிவையும் நீக்கிற சக்தி கல்லுப்பு ஒன்றுக்கு மட்டுமே இருக்கு. வாரத்துக்கு ஒரு நாள் குளிக்கிற தண்ணியில கொஞ்சமாக கல்லுப்பு போட்டு குளிங்கம்மோ. வாரத்துக்கு ஒரு நாளோ அல்லது 2 வாரத்துக்கு ஒரு நாளோ வீடு க்ளீன் பண்ணுற தண்ணியில கொஞ்சமாக கல்லுப்பை போட்டு வீடை க்ளீன் பண்ணுங்கன்னு சொல்லுவோம். அதே மாதிரி மாதத்துக்கு ஒரு நாளோ அல்லது வாரத்துக்கு ஒரு நாளோ ஒரு வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக பார்த்து கல்லுப்பை வாங்கி வைங்க, அல்லது அமாவாசை நாளில் வாங்கி வைங்கன்னு சொல்லுவோம். இந்த உப்பை மட்டுமே வச்சு உங்களால் மகாலட்சுமி கடாட்சத்தை பரிபூரணமாக உங்கள் வீட்டில் நிறைய வைக்க முடியும். அதனாலதான் இந்த கல்லுப்பை பற்றி நான் சொல்கிறேன். ஸோ அந்த கல்லுப்பை இந்த தண்ணியில் ஊற்றி போட்டுக்கணும். கண்ணாடி டம்ளர் அதில் தண்ணி ஊற்றிட்டு கல்லுப்பை போட்டுட்டு நல்லா அது கரைஞ்ச வெட்டி உங்களுடைய வீட்டின் நடுப்பகுதியிலோ அல்லது உயரமான இடத்துல வைக்கணும். ரொம்ப சேஃபாக வைக்கணும். ஏன்னா குழந்தைங்க இருக்கிறாங்கன்னா கை தவறி கீழே போட்டுட்டாங்கன்னா கண்ணாடி பீஸ் உடைஞ்சிரும். ஸோ ரொம்ப சேஃபாக வைங்க, உயரமான இடத்துல வைங்க. இல்லைங்க பிரச்சனை இல்லை, சென்டரில் வச்சாலும் ஒன்றும் பாதிப்பு இல்லைன்னா வைக்கலாம். ஒரு இரவு முழுக்க இந்த உப்பு கலந்த தண்ணீர் அந்த கண்ணாடி டம்ளரில் அப்படியே இருக்க வேண்டும். அதன் பிறகு மறுநாள் காலையில் எழுந்து அந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து அதில் இருக்கிற தண்ணியை பூச்செடிக்கு அடியில் கொட்டிடுங்க. சாக்கடை மாதிரியான இடத்துல கொட்டிடாதீங்க, சுத்தமான இடத்துல கொட்டிடுங்க. அவ்வளவுதான். இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனையும் அன்று இரவு ஃபுல்லாக அது கிரகித்து நீங்கள் வெளியே கொட்டும்போது அந்த வீடே ஒரு பவித்திரமானதாக பார்க்கப்படுகிறது. பிறகு அந்த வீட்டிலே சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா அந்த வீடு சுத்தமான ஒரு சுபிக்ஷம் நிறைந்த நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு இல்லமாக மாறிவிடும். ஸோ இதை வந்து நீங்கள் செய்யுங்க. வரக்கூடிய மார்கழி அமாவாசை திருநாளில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு தகவலில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறுநாள் காலையில் எழுந்து அந்த கண்ணாடி டம்ளரை எடுத்து அதில் இருக்கிற தண்ணியை பூச்செடிக்கு அடியில் கொட்டிடுங்க. சாக்கடை மாதிரியான இடத்துல கொட்டிடாதீங்க, சுத்தமான இடத்துல கொட்டிடுங்க. அவ்வளவுதான்.
இது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீட்டில் இருக்கிற எல்லா நெகட்டிவ் வைப்ரேஷனையும் அன்று இரவு ஃபுல்லாக அது கிரகித்து நீங்கள் வெளியே கொட்டும்போது அந்த வீடே ஒரு பவித்திரமானதாக பார்க்கப்படுகிறது. பிறகு அந்த வீட்டிலே சாம்பிராணி புகை போட்டு நீங்கள் பண்ணினீங்கன்னா அந்த வீடு சுத்தமான ஒரு சுபிக்ஷம் நிறைந்த நேர்மறை ஆற்றல் நிறைந்த ஒரு இல்லமாக மாறிவிடும். ஸோ இதை வந்து நீங்கள் செய்யுங்க. வரக்கூடிய மார்கழி அமாவாசை திருநாளில் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நம்புகிறேன். மற்றும் ஒரு தகவல் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.